கர்மேல் மலையில் நடந்த போட்டி முடிந்து கர்த்தர் நெருப்பை அனுப்பியதன் மூலம் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்திய பின் எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய் போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப் போகிறது, மழை பெய்யப் போகிறது என்றார். பின்பு எலியா தன் வேலைக்காரனுடன் கர்மேல் மலையின் உச்சிக்கு ஏறினான். அங்கு அவர் தரையில் குனிந்து முழங்கால்களுக்கு இடையே முகத்தை வைத்துக்கொண்டு மழை வரவேண்டி பிரார்த்தனை செய்தார். ஜெபம் செய்த பின்பு எலியா தன் வேலைக்காரனிடம், நீ போய் கடலை நோக்கிப் பார், அங்கே மழைக்கான அறிகுறி ஏதேனும் தெரிகிறதா, என்னிடம் வந்து சொல் என்றார். எனவே வேலைக்காரன் வெளியே சென்று பார்த்தான். ஆனால் மழைக்கான எந்த அறிகுறியையும் அவனால் பார்க்க முடியவில்லை. அங்கே மழைக்கான அறிகுறி எதுவும் இல்லை என்று வேலைக்காரன் சொன்னான். எனவே எலியா இரண்டாவது முறையாக ஜெபம் செய்தார். வேலைக்காரன் மீண்டும் கடலை பார்த்தான். மீண்டும் பார்க்க எதுவும் இல்லை என்று பதிலளித்தான். இதை கேட்ட எலியா தொடர்ந்து ஜெபம் செய்தார். இதேபோல் ஆறு முறை இல்லை என்ற பதிலை வேலைக்காரன் சொல்ல எலியா ஜெபத்தை நிறுத்தவில்லை. எலியா கேட்டபோது கடவுள் மழையை அனுப்புவதாக வாக்களித்திருந்தார். கடவுள் கொடுத்த வாக்கை நிச்சயம் நிறைவேற்றுவார் என உறுதியாக எலியா நம்பினார். எலியா ஏழாவது முறையாக தொடர்ந்து மழைக்காக ஜெபம் செய்தார். ஏழாந்தரம் அந்த வேலைக்காரன் கடலை பார்த்துவிட்டு, இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை போல சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். பின் எலியா அவனை பார்த்து, நீ போய் ஆகாபை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றார். அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் இரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்குப் போனான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையைக் கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு மிக வேகமாக ஆகாபுக்கு முன் ஓடி அங்கு சேர்ந்தார்.
உங்கள் பதில் என்ன? ஒன்று. நாட்டில் எத்தனை ஆண்டுகள் மழை இல்லாதிருந்தது? இரண்டு. எலியா ஜெபிக்க சென்ற மலையின் பெயர் என்ன? மூன்று. எலியா எத்தனை முறை மழைக்காக ஜெபித்தார்?